Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். கல்கி twenty eight ninety eight A D படத்துல வந்து உலகநாயகன் Kamalhaasan நடிக்க போறாரு, அதுவும் வில்லன் கதாபாத்திரத்துல நடிக்க போறாரு அப்படிங்கிற பொழுது அது வந்து உண்மையான செய்தி இல்லை, இது வந்து தவறான தகவல், அப்படி நடிக்க மாட்டாரு அப்படின்னு பல்வேறு விதமான தகவல்கள் வந்துகிட்டு இருந்துச்சு. முன்னும் மின்னும் முரணாக அப்படி தகவல் வந்துகிட்டே இருந்துச்சு. கடைசியில பார்த்தா அந்த படத்துல வந்து உலகநாயகன் Kamalhaasan நடிக்கிறாரு அப்படின்னு உறுதியானது. அவர் உறுதியானதுக்கு அப்புறமாக அந்த படம் வெளிவந்து அந்த படத்துடைய இறுதி காட்சி, அது முதல்ல இன்ட்ரோடக்ஷனு, இறுதி காட்சியில வந்து அடுத்து நானே வர்றேன்னு அவர் உள்ள வர்றது அந்த டயலாகு அது பெரிதாக பாராட்டப்பட்டது. அவருக்கு அப்பவே நூத்தம்பது கோடி ரூபாய் சம்பளம் அப்படின்னு பேசப்பட்டது. ஆஹ் முதல்ல வந்து நம்ம டவுட்ல இருந்தோம், நடிப்பாரா மாட்டாரா, நடிக்க மாட்டாரு அப்படின்னு. கடைசியில கன்ஃபார்ம் ஆச்சு. அதே மாதிரி இப்ப வந்து அட்லியுடைய இயக்கத்துல அட்லியுடைய ஆறாவது படம், அதுல வந்து உலகநாயகன் Kamalhaasan சல்மான் கானோடு இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள், அதுல அனிருத் மியூசிக் பண்ண போறாரு. இதற்கான அறிவிப்பு வந்து டிசம்பர் மாசம் வெளியில வரப்போகுது. இது மிகப்பெரிய ஆயிரம் கோடி வசூலை பண்ண போற படமா இருக்கும். இந்த படத்துக்கு உலகநாயகன் Kamalhaasan உக்கு இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல சம்பளம் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி செய்திகள் எல்லாம் வருது. அதாவது நம்ம இது தொலைக்காட்சி செய்திகள் எல்லாம் டூ ஹண்ட்ரட் பிளஸ் அப்படின்னு சொல்லி த- தமிழ் தொலைக்காட்சி செய்திகள் எல்லாம் வருது. உலகநாயகன் Kamalhaasan உக்கு இருநூறு கோடிக்கு மேல சம்பளம் பேசப்பட்டிருக்கு. டிசம்பர் மாசம் அந்த படத்துடைய அறிவிப்பு முறையா வெளியில வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில படப்பிடிப்பு ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்ப இன்னொரு செய்தி என்னன்னா, இல்ல அதுல வந்து Rajinikanth ஐ ரீப்ளேஸ் பண்ண போறாங்கிற மாதிரி ஒரு ரூமர், ஒரு பர்டிகுலர் இவங்க மட்டும் அப்படி ஒரு ரூமரை கிளப்பி விடுறாங்க. பார்ப்போம் இது எவ்வளவு தூரம் அது வந்து சாத்தியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அபிஷியலா நியூஸ் வரட்டும், பார்ப்போம், அப்ப தெரியும் என்ன எது உண்மைங்கிறது. நடிகர் Rajinikanth அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு வந்து அடி வயிற்றுக்கு கீழே ஸ்டண்ட் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் பல்வேறு விதமான அபிஷியலா வந்து அவங்க புல்லட்டின் வெளியிடல, ஆளாளுக்கு ஒவ்வொரு செய்திகளை சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப என்னன்னா, இந்த அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போனதுக்கு காரணமே இயக்குனர் lokesh kanagaraj தான். அவர் வந்து coolie படத்துல வந்து படப்பிடிப்புல வந்து இவர்கிட்ட வேலை வாங்கினதுனாலதான் அவரை பூ போல பாத்துக்கணும், அவருடைய வயதை பார்க்கணும், அவருடைய உடல்நிலையை பார்க்கணும், அவரை வந்து இவர் ஹார்ட் ஒர்க் பண்ண வச்சுட்டாரு, அதுதான் காரணம்னு சொல்லி ஒட்டுமொத்த பழியையும் lokesh kanagaraj மேல போடுறாங்க. அதாவது lokesh kanagaraj ஒரு மழையில நனைகிற மாதிரி சண்டை காட்சி எடுத்தாராம். அதுல வந்து Rajinikanth உக்கு அந்த தண்ணி ஒத்துக்கலங்கிறதுக்காக இத்தனைக்கும் வெந்நீர் ஊத்துன தண்ணி தான், வெந்நீர் இதுக்கு பதிலாக வெந்நீர் தான் ஊத்திருக்காங்க. அது அவருக்கு ஒத்துக்கலைங்கிறதுனால சென்னையில அவர் எந்த தண்ணி குளிக்கிறாரோ அதை வந்து லாரியில எடுத்துட்டு போய் ஊத்துனாங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல. அந்தணன் தான் இந்த மாதிரி குற்றச்சாட்டை வைக்கிறாரு, வலைப்பேச்சு அந்தணன்.
ஏன்னா இது ஒரு ஒரு நடிகர் வந்து ஒரு கதையை ஒத்துக்கிட்டு இருக்கிறப்பவே அவருக்கு வந்து இதுல சண்டை காட்சி வரும், இதுல மழையில நனையிற காட்சி வரும், எல்லாமே சொல்லி தான் அவங்க ஒப்பந்தம் பண்றாங்க. அவர் அந்த கதையை ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சுதான் அந்த படத்தை ஒத்துக்கிறாரு. இந்த இயக்குனர் இதுக்கு முன்னாடி எந்த மாதிரி படம் எடுத்திருக்காரு, இவர் நம்மளை வச்சு எடுத்தா எப்படி இருக்கும், இந்த காம்பினேஷனுக்கு என்ன வேல்யூ, இது எல்லாமே தெரிஞ்சுதான் சன் பிக்சர்ஸும் Rajinikanth உம் lokesh kanagaraj ஆ கூப்பிடுறாங்க. ஏன்னா விக்ரம்ங்கிற ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்தவர், மாஸ்டர்ங்கிற ஒரு படம், லியோங்கிற ஒரு படம் கொடுத்தவர். அவரை வச்சு நம்ம பண்ணோம்னா நிச்சயமா இது இந்த காம்பினேஷனுக்கு ஒரு வேல்யூ இருக்கு, அனிருத்தோட சேர்றப்ப அது இன்னும் பெருசா போகும் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணி தான் அந்த படத்தை புக் பண்றாங்க. அப்புறம் படம் ஷூட்டிங் நடிச்சுட்டு இந்த படத்துல வந்து இவர் ரொம்ப வேலை வாங்கிட்டாரு, இடுப்பு வலிக்குது, கை வலிக்குது, இதுக்கு எல்லாம் இவர் தான் காரணம்னு குறை சொல்றது வந்து நல்லா இல்லை. ஆனா இது வந்து Rajinikanth குறை சொல்லல, இது அந்தணன் மாதிரியான ஆட்கள் வந்து ஒரு ஏதாவது ஒரு பரபரப்பை கலப்பணுங்கிறதுக்காக lokesh kanagaraj மேல கல்லெறிகிறாங்க. அது கொஞ்சமும் நியாயம் இல்லை. lubber pandhu lubber pandhu வந்து இந்த வருடத்துல வந்த ஒரு மாபெரும் வெற்றி படம். ரொம்ப இயல்பா நம்ம வந்து ஒரு கிராமத்துல நடக்கக்கூடிய ஒரு கதையை வந்து அந்த கதாபாத்திரங்கள் மூலமாக, இது வந்து ஒரு கேரக்டர் ட்ரிவன் மூவின்னு சொல்லுவாங்க. ஒரு கெத்துங்கிற ஒரு கதாபாத்திரம், அன்புங்கிற கதாபாத்திரம், அந்த கெத்தோட ஒய்ஃபு, அன்போட லவ்வரு, அவங்க அம்மா, அந்த மாதிரி இந்த நிறைய கேரக்டர்ஸ், அந்த கெத்தோட ஃப்ரெண்டு, அப்புறம் இவர் அன்போட ஃப்ரெண்டு, அந்த காளி வெங்கட் கேரக்டரு, அப்புறம் வெங்கடேஷ்னு சொல்லக்கூடிய டிஎஸ்கே திருச்சி அவருடைய கேரக்டர் டிஎஸ்கே. ஸோ இந்த மாதிரி பல கதாபாத்திரங்கள், அந்த கதாபாத்திரங்களை மையமா வச்சு இந்த கதையை பின்னி இருக்காரு இயக்குனர். ரொம்ப பிரமாதமா வந்திருக்கு. அந்த படத்துல மிக முக்கியமா எந்த படமா இருந்தாலும் இப்ப வந்து ஒரு படம் அப்படின்னா அதுல வந்து Ilayaraja பாடல்கள் இல்லாமல் அந்த படமே கிடையாது. அது மஞ்சுமல் பாய்ஸா இருக்கட்டும், அது coolie படமா இருக்கட்டும், ஆஹ் நீங்க எனி எனி பிலிம் நீங்க எடுத்துக்கங்க, அவர் யார் இசையமைப்பாளரா இருக்கட்டும், கோவிந்த வசந்தாவா இருக்கட்டும், அது வந்து மெய்யழகனா இருக்கட்டும், கோவிந்த வசந்தாவா இருக்கட்டும், அனிருத்தா இருக்கட்டும், யுவன் சங்கர் ராஜாவா இருக்கட்டும். யுவன் சங்கர் ராஜாவை புக் பண்றதே Ilayaraja பாட்டை போட்டுக்கிறதுக்கு தான். யுவன் சங்கர் ராஜா போட்டு Ilayaraja பாட்டை போட்டு அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, GOAT படம் மாதிரி. ஆஹ் சோ இந்த படத்துல வந்து பொட்டு வச்ச அந்த தங்க கோடம், அந்த ஊருக்கு நீ மகுடம்னு அந்த விஜயகாந்த் படத்துடைய பாடல், பொன்மன செல்வன் பி வாசு டைரக்ட் பண்ண படம். அந்த படம் ஒரு தோல்வி படம் வர்த்தக ரீதியா, ஆனா அந்த பாட்டு ஹிட்டு. ஆஹ் எல்லாமே ஒரே கதை தான். எங்கிருந்தோ வந்தான் இடைஜாதி அணி என்றான் அந்த படம், அந்த சிவாஜி நடிச்சு சிவாஜி ரங்கராவ் நடிச்ச படம், அந்த படம் தான் பேர் சொல்லும் பிள்ளையா வந்தது. அதே படத்தை தான் திருப்பி பி வாசு விஜயகாந்தை வச்சு பொன்மன செல்வன் எடுத்தாரு. அது தோல்வி படமா தான் அமைஞ்சுது வசூல் ரீதியாக. பட் அந்த பாட்டு ஹிட் ஆகி அந்த பாட்டை பயன்படுத்தினாங்க. அது விஜயகாந்துடைய அந்த சுவர் விளம்பரம் அதெல்லாம் பயன்படுத்தினதுல வந்து அந்த பாட்டுனால அந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் ஆச்சு அந்த படத்துக்கு. அவங்க எல்லாம் போய் இசைஞானி Ilayaraja வை சந்திச்சு நன்றி சொல்லியிருக்காங்க, இந்த பாடலை இசையமைக்க அனுமதிச்சதுக்காக, இந்த பாடலை படத்துல பயன்படுத்த அனுமதிச்சதுக்காக ஒட்டுமொத்த படக்குழுவும் இசைஞானிக்கு போய் நன்றி சொல்லியிருக்காங்க.
ஒண்ணுமே பண்ண வேண்டாம், யுவன் சங்கர் ராஜாவை புக் பண்ணுங்க. பழைய இசை Ilayaraja படம், கமல் படமோ ரஜினி படமோ, பழைய படத்துல ஹிட்டான மோகன் படமோ அஞ்சு பாட்டை அப்படியே போட சொல்லுங்க. அந்த படம் மாபெரும் வெற்றி படமா அமையும். வேற யாரும் இவங்கெல்லாம் டியூனே போட வேண்டாம், Ilayaraja பாட்டு இருந்தா போதும். பிக் பாஸ் ஏழு சீசன்களாக உலகநாயகன் Kamalhaasan அவர் தொகுத்து வழங்கினாரு. விக்ரமன் வந்து டெலி விகடனுக்காக ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது விக்ரமன் விடுதலை சிறுத்தைகளோட உறுப்பினர், bigg boss tamil season six உடைய ஃபைனலிஸ்ட். அவருக்கும் அசீமுக்கும் தான் இறுதி போட்டி வந்து அதுல அசீம் வெற்றி பெற்றார். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களுக்கெல்லாம் சனிக்கிழமைனாலே திருவிழா தான், எப்படா வெள்ளிக்கிழமை முடியும்னு இருக்கும். சனிக்கிழமைனாலே கமலண்ணே வந்துருவாரு, கமலண்ணே வந்துட்டாருன்னா அவர் வந்து அருமையா இருக்கும், அந்த நிகழ்ச்சி ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். அவர் தத்துவமா பேசுவாரு, டெக்னிக்கலா பேசுவாரு, டெக்னாலஜி குறித்து பேசுவாரு, சயின்ஸ் பேசுவாரு. அதாவது அந்த வாரத்துல நடக்கக்கூடிய எங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பேசுவாரு. ஸோ அவர் எங்களுக்கு வந்து ஒரு பிலாசபர், ஒரு கைடா தான் எங்களுக்கெல்லாம் இருந்தாரு. எங்கள்கிட்ட பேசினதை விட ஆடியன்ஸோட அவர் பேசுவாரு. நான் வெளியில வந்து எபிசோடா பாக்குறப்ப எப்படி, அதாவது ஒருத்தர் வந்து இவ்வளவு லேயர் ஆஃப் என்டர்டைன்மெண்ட், புத்தக பரிந்துரை பண்றாரு, அவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்றாரு, இன்னொரு பக்கம் எங்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறாரு. அப்பப்ப அந்தந்த விஷயங்கள் அன்னன்னைக்கு லைவா இருக்கக்கூடிய ஒரு பாலிடிக்ஸ் பேசுறாரு, டெக்னாலஜி பேசுறாரு. அவரை மாதிரிலாம் நிகழ்ச்சி வழங்கவே முடியாது. எப்படா அவர் நிகழ்ச்சி, அதாவது சனிக்கிழமை வரும்னு சொல்லி நாங்கெல்லாம் காத்திருந்தோம். ஒரு முறை எங்களுக்கெல்லாம் உணவு ஒழுங்கா கிடைக்கலங்கிறப்ப அவர் சேனல்ல பேசி, நீங்க பண்ணலன்னா என்னுடைய செலவுல நான் பண்றேன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு வேலையை எடுத்துக்கிட்டா அதை வந்து திறம்பட செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பண்ணக்கூடியவர் உலகநாயகன் அண்ணன் Kamalhaasan அப்படின்னு சொல்லி விக்ரமன் வந்து ரொம்ப அருமையான ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. வேற யாருமே உலகநாயகன் Kamalhaasan அளவுக்கு அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவது என்பது இயலாத காரியம் அப்படிங்கிறதான் அவர் பேட்டியிலேருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.